அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அவருடைய இல்லத்திற்கு சென்று சந்தித்தார். இந்த செய்தி தான் நேற்று இரவு முதல் இப்போது வரைக்கும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது இந்த இரண்டு பேருடைய சந்திப்பு. அது குறித்த விவாதங்கள், அது குறித்த வார்த்தை போர், இதெல்லாம் சமூக வலைதளங்கள் முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவிற்கு ஒரு பெரிய ஒரு பரபரப்பை இந்த சந்திப்பு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு முக்கியமான சந்திப்பா என்று கேட்டால் ஒரு சாதாரண சந்திப்பு. இரண்டு ஆளுமைகள், திரைத்துறையினுடைய மிக முக்கியமான ஆளுமையான ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் அரசியல் துறையின் மிக முக்கியமான ஆளுமையான அண்ணன் seeman அவர்களும் சந்தித்த ஒரு சாதாரணமான யதார்த்தமான இயல்பான ஒரு சந்திப்பு. அந்த சந்திப்புக்கு பின்னால் கட்டப்படக்கூடிய கதைகள், அதற்கு பின்னால் பேசப்படக்கூடிய பேச்சுகள், விமர்சனங்கள், அவதூறுகள், இதெல்லாம் பார்க்குறப்போ வேடிக்கையாக இருக்குது, சிரிப்பு தான் வருது. seeman ரஜினிகாந்தை கடுமையாக எதிர்த்தார், அவர் அரசியலுக்கு வரவே கூடாது என்று சொன்னார். இப்போ ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறார், ரஜினிகாந்திடம் ஆதரவு கேட்க செல்கிறார். அதற்கு காரணம் விஜயுடைய அரசியல் வருகையால் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த பின்னடைவை சரி கட்டுவதற்காகத்தான் ரஜினிகாந்தை seeman போய் சந்தித்தார். ரஜினிகாந்த் ஒரு RSS கைகூலி, அவர் ஒரு சங்கி. நாம் தமிழர் கட்சி ஒரு RSS கைகூலி தான், பாஜகவுடைய பி டீம். seeman RSS கைகூலி. ரெண்டு சங்கிகளும் சந்திக்கிறார்கள். இப்படி சிலர், இப்படி அவரவருக்கு என்னென்ன எழுத வேண்டும் என்று தோன்றியதோ எல்லாவற்றையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இந்த சந்திப்பு எதற்காக நடந்தது? இது ஒரு அரசியல் சந்திப்பா என்று கேட்டால், இதில் அரசியல் பேசப்பட்டதா என்று கேட்டால், ஆனால் seeman அவர்கள் அதுக்கான பதிலை இன்றைக்கு காலையில் வந்து அண்ணன் seeman அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு அரசியல் தலைவர். ஒரு அரசியல் தலைவர் யாரை சந்தித்தாலும் அங்கே அரசியல் பேசப்படும். அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. முதல்ல எதற்காக இந்த சந்திப்பு அப்படின்னா, ஐயா ரஜினிகாந்த் அவர்களுடைய வேட்டையன் திரைப்படம், அந்த திரைப்படம் வெளியான போது அண்ணன் seeman அவர்கள் அந்த திரைப்படத்தை வாழ்த்தி, அந்த திரைப்படத்தில் நடித்தவர்களை, ஐயா ரஜினிகாந்த் அவர்களை, தயாரிப்பாளர்களை, இயக்குநர்களை எல்லாரையுமே வந்து வாழ்த்தி தன்னுடைய எக்ஸ் தளத்திலே ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தார். ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தார். ரொம்ப அழகாக வாழ்த்தி வெளியிட்டிருந்தார். அதை படித்த ரஜினிகாந்த் அவர்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு ஏற்கனவே நன்றி தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் நாம் இருவரும் சந்தித்து பேச வேண்டும் என்றும் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன ஆகுதுன்னா, ரெண்டு பேருமே ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அவர் திரைத்துறையில் வேலைப்பளு அவருக்கு இருக்கிறது. அதே போல் அண்ணன் seeman அவர்கள் கட்சி பணிகளில் வந்து அவர் வந்து தீவிரமாக இருந்தார். தமிழ்நாடு முழுக்க மாவட்ட வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து கலந்தாய்வு நடத்தி கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்தக்கூடிய வேலைகளில் அண்ணன் seeman அவர்கள் ஈடுபட்டு வந்தார். அப்போது அதற்கான சூழல், ரெண்டு பேரும் சந்திப்பதற்கான சூழல் அமையாமல் தான் இருந்துட்டு வந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் நேற்றைய தினம், நேற்று இரவு அண்ணன் seeman அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை அவருடைய இல்லத்திற்கே சென்று சந்தித்தார். எதுக்கு ரஜினிகாந்துடைய இல்லத்துக்கே போய் பார்க்க வேண்டும் என்கிற கேள்விகளையும் சிலர் முன்வைக்கிறார்கள். ஆனால் seeman அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரை விட வயதில் மூத்தவர்களை நேரடியாக போய் சந்தித்து பார்ப்பதுதான் அவருடைய இயல்பு, அவருடைய மாண்பு. ஐயா கமலஹாசன் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது அண்ணன் seeman அவர்களை அழைத்து நான் உங்களை சந்திக்க வேண்டும் என்று சொன்னபோது, இல்லை நானே உங்களை சந்திக்கிறேன், உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லி அண்ணன் seeman அவர்கள் நேரடியாக ஐயா கமலஹாசன் அவர்களை சந்திக்க சென்றார். இது அண்ணன் seeman அவர்களுடைய மாண்பு. அப்படிதான் அண்ணன் seeman அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை அவருடைய இல்லத்திற்கே சென்று சந்திக்கிறார். சந்தித்து அவங்க வந்து பேசுகிறாங்க, பல்வேறு செய்திகள் குறித்து விவாதிக்கிறாங்க, சினிமா குறித்து, அரசியல் குறித்து, இன்னும் பல செய்திகளை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். இந்த சந்திப்பு முடிவடைந்ததிலிருந்து இப்போது வரைக்கும் அவங்க அவங்களுக்கு என்னெல்லாம் எழுதணும்னு தோணுதோ எல்லாத்தையும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இதில் அதிக அளவில் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, விஜய்க்கு பயந்து தான் ரஜினிகாந்தை seeman சந்திக்க சென்றார். விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையால் நாம் தமிழர் கட்சி பின்னடைவை சந்திக்கிறதா, அதனால ரஜினிகாந்தை சந்தித்து ரஜினிகாந்திடம் ஆதரவு பெறப் போகிறார், விஜயை கடுப்பேற்றுவதற்கு ரஜினிகாந்தை சந்திக்கிறார், விஜய் ரசிகர்களின் வாக்குகள் சீமானுக்கு கிடைக்காது, அதனால ரஜினி ரசிகர்களின் வாக்குகளை பெறுவதற்கு சந்திக்க போகிறார். இப்படி எழுதுறாங்க எழுதுறாங்க, எழுதிட்டு இருக்கிறாங்க. இந்த எழுத்தெல்லாம் ஒரு கட்டத்தில் எங்கே போய் நிற்கிதுன்னா, seeman அவர்கள் மீது தனிநபர் விமர்சனங்கள், தனிநபர் விமர்சனம், தனிநபர் தாக்குதல் எல்லை மீறி செய்யப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு தொடங்கி இப்போது வரைக்கும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது எப்படி ரஜினிகாந்தை நீங்கள் வந்து ஆதரிப்பீங்க? ரஜினிகாந்தை எப்படி நீங்கள் போய் சந்திப்பீங்க? நீங்கள் தானே ரஜினிகாந்தை எதிர்த்தீங்க, ரஜினிகாந்துடைய அரசியல் வருகையை நீங்கள் தானே எதிர்த்தீர்கள், இப்போது எப்படி நீங்கள் ஆதரிப்பீர்கள் என்றெல்லாம் அறிவுபூர்வமாக பலர் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய அரசியல் வருகையை நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்த்தது. இப்போது வரைக்கும் அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளில் அவர் அன்றைக்கு அரசியல் களத்திற்கு அரசியலுக்கு வருகிறேன் என்று கருத்துக்களை சொல்லிய அந்த காலகட்டத்தில் ஸ்டெர்லைட் விவகாரம் குறித்து, எழுவர் விடுதலை குறித்து, இன்னும் பல்வேறு செய்திகள் குறித்து அவருடைய கருத்துக்கள் இருக்கிறது இல்லையா, அவருடைய அரசியல் நிலைப்பாடு, அது எல்லாவற்றையும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்தது. இப்போது வரைக்கும் அவருடைய அந்த அரசியல் நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி எதிர்க்க தான் செய்கிறது, அது வேறு. ஆனால் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களுடைய அரசியல் வருகையை எதிர்த்த அந்த காலகட்டத்தில் கூட ஒரு நடிகனாக இல்லை சக மனிதனாக ரஜினிகாந்த் அவர்களை மதித்தது, அவரை வாழ்த்தியது, அவரை கொண்டாடியது. அவருடைய சினிமா மீது, அவருடைய நடிப்பின் மீது நாம் தமிழர் கட்சியும் சரி அண்ணன் seeman அவர்களும் சரி அளவு கடந்த மதிப்பும் மரியாதையும் பற்றுதலும் அப்போதே வைத்திருந்தார்கள். ஒரு மேடையிலே விகடனுடைய நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன், விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன், அண்ணன் seeman அவர்கள் அப்போதே சொல்லியிருந்தார், தனிப்பட்ட ரஜினிகாந்த் என்கிற மனிதன் மீது, நடிகன் மீது எங்களுக்கு அளவு கடந்த மதிப்பு மரியாதையும் உண்டு. ஆனால் அவருடைய அரசியல் வருகை அதை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம். எங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த அரசியல் ரீதியான போர் என்பது எப்போதும் தொடரும் என்றுதான் அண்ணன் seeman அவர்கள் அப்போதிலிருந்தே சொல்லியிருந்தார். இது ரஜினிகாந்த் அவர்களுக்கு மட்டுமல்ல, சமீபத்திலே அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கும் பொருந்தும். விஜய் அவர்களுக்கும் ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மட்டும்தான் இதா என்று கேட்டால் எல்லோருக்குமே தான். நாம் தமிழர் கட்சி எப்போதுமே அரசியலையும் அரசியல் கொள்கை கோட்பாடுகளையும் தனிப்பட்ட உறவையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமும் புரிதலும் உள்ள கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அது ஆரம்பம் தொட்டே நம்ம வந்து சொல்லி கொண்டிருப்பதால் அதற்கு ஒரு உதாரணத்தை நம்ம சொல்லலாம். நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தீவிரமான ஆதரவாளராக இருக்கக்கூடிய மாரிதாஸ் ஒரு முறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது அவருடைய கைதையும் நாம் தமிழர் கட்சி கண்டித்தது.
கிஷோர் கே சுவாமி அவருடைய கைதையும் கண்டித்தது. மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் நமக்கு எதிரான விமர்சனங்களை வைத்தாலும் நாம் அவருடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு நேர் எதிரான கொள்கை கோட்பாடுகளை நாம் ஏற்றுக்கொண்டிருந்தால் கூட அந்த ஒரே காரணத்திற்காக அவர்கள் மீது ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை ஏவப்படுகிறது என்றால் அதை நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அவர்களுக்கு ஆதரவாக அது யாராக இருந்தாலும் சரிதான், யார் மீது ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறை தொடுக்கப்பட்டாலும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டும் என்றுதான் நம்ம வந்து நம்முடைய அரசியல் எதிரிகள், ஏன் சவுக்கு சங்கரை சொல்லலாம், சவுக்கு சங்கர் அவ்வளோ விமர்சனம் செய்தவர், நம்மை கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் செய்த சவுக்கு சங்கருக்கு ஒரு பிரச்சனை என்று வருகிற போது நாம் தமிழர் கட்சி அவருக்கு ஆதரவாக நின்றது. அவர் மீது சுமத்தப்பட்ட போடப்பட்ட குண்டாஸ் அதற்கு எதிராக நாம் தமிழர் கட்சி பேசியது. ஆனால் seeman அவர்கள் அதற்கு எதிராக குரல் கொடுத்தார். எப்போதுமே நாம் தமிழர் கட்சி இந்த ஒரு நிலைப்பாட்டில் வந்து தெளிவாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் ஐயா ரஜினிகாந்த் அவர்களை நாம் தமிழர் கட்சி அணுகுவதும் விஜய் அவர்களை அணுகுவதும் அப்படிதான். இல்லை விஜய் வந்து நீங்கள் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பு மாநாட்டிற்கு முன்பு வரைக்கும் ஆதரித்தீர்கள், மாநாடு முடிந்ததுமே நீங்கள் எதிர்க்கிறீங்க, உங்கள் கூட அவர் கூட்டணி வைக்க வரல, அதனால் நீங்கள் எதிர்த்தீங்க என்றெல்லாம் சிலர் புரிதலற்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தனிப்பட்ட விஜயை நாம் தமிழர் கட்சி எதிர்க்கல, விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை எதிர்க்கிறோம். அவருடைய கருத்தியல், அவருடைய கோட்பாடு, திராவிடமும் தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள் என்று சொன்னார் இல்லையா, அந்த இடத்தில் தான் நாம் தமிழர் கட்சி அவரோடு முரண்படுகிறது. நாளையே விஜய் அவர்களுக்கோ தமிழக வெற்றி கழகத்திற்கோ ஏதாவது அடக்குமுறை ஒடுக்குமுறை திமுக அரசாலோ இல்லை ஏதோ ஒரு வகையில் அவர்கள் மீது ஏவப்பட்டால் நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக, விஜய் அவர்களுக்கு ஆதரவாக நிற்கும், நிற்கும், எப்போதுமே நிற்கும். அதே நேரத்தில் இந்த அரசியல் கோட்பாடு இருக்கிறது இல்லையா, இந்த கொள்கை கோட்பாட்டில் சமரசம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கும். இந்த புரிதல் எல்லோருக்குமே வேண்டும், குறிப்பாக விஜய் ரசிகர்களுக்கு வேண்டும். என்றால் சமூக வலைதளங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றிலிருந்து விஜய் ரசிகர்கள் தான் அதிக அளவில் இந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார்கள். இதில் நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடைய பி டீம் என்று, ரஜினிகாந்த் ஒரு சங்கியாம், அதனால் ரஜினிகாந்தை சந்தித்து அண்ணன் seeman அவர்களும் ஒரு சங்கியாம், அவர் பாஜகவினுடைய கைக்கூலியாம், RSSனுடைய கைக்கூலியாம். விஜய் அவர்கள் தான் சொன்னார் பெயிண்ட் அடிக்கிறாங்க பெயிண்ட் அடிக்கிறாங்க என்று சொல்லி, திமுகவை எதிர்க்கக்கூடிய எல்லோரையும் பெயிண்ட் அடிக்கிறாங்க என்று சொல்லி விஜய் அவர்கள் சொன்னார் இல்லையா, அந்த பெயிண்ட் அடிக்கக்கூடிய வேலையை அவருடைய ரசிகர்கள் நீங்கள் இப்போ செய்யலாமா? அதைத்தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சந்திப்பு ஒரு இயல்பான சந்திப்பு, ஒரு யதார்த்தமான சந்திப்பு. இதில் போட்டு ரொம்ப குழப்பிக்கொள்ள வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஒரு சாதாரண சந்திப்பு, இது பற்றியெல்லாம் நம்ம பேச வேண்டாம் என்று தான் இருந்தோம். ஆனால் தவறான செய்திகள் தொடர்ந்து பரப்பப்பட்டே வருகிறது, தொடர்ந்து தவறான செய்திகள் பரப்பப்பட்டே வருகிறது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த seeman அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பிலே இது குறித்து பேசுகிறார். பத்திரிகையாளர் கேட்கிறார், புதிய தலைமுறை பத்திரிகையாளர் கேட்கிறார், ரஜினிகாந்த் சங்கின்னு சொல்கிறாங்க, நீங்கள் அவரை போய் சந்தித்ததுனால உங்களையும் சங்கி என்று சொல்கிறார் என்று சொன்னதுக்கு ஆனால் seeman அவர்கள் கொடுத்த விளக்கத்தை அதில் ஒரு வரியை மட்டும் எடுத்து போட்டு சங்கி என்றால் நண்பன் என்று seeman சொல்கிறார் என்று சொல்லி பார்த்தீர்களா, இவர் வந்து சங்கிகளின் நண்பன், RSSஇன் கைக்கூலி, இப்படியெல்லாம் போட்டு எழுதுறாங்க. அதே பேச்சில் தான் அண்ணன் seeman அவர்கள் உண்மையான சங்கி யார், நீங்கள் தான் என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தை கிழித்து தொங்க விட்டிருக்கிறார். அதையெல்லாம் எடுத்து போட மாட்டாங்க, அதை பேசவும் மாட்டார்கள். அந்த சம்பந்தப்பட்ட ஊடகமே அந்த செய்தியை எடுத்து அதை தனியாக வெளியிடாது. இதுக்கு ஒரு நியூஸ் கார்டு போட்டு வெளியிடுவாங்க. அதில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லாம் seeman சங்கி என்றால் நண்பன் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி எழுதிட்டு இருக்கிறாங்க.
சரி, ஏதோ செய்யுங்க, இதுதானே நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படியாவது நாம் தமிழர் கட்சி மீது ஒரு முத்திரை குத்த வேண்டும். எப்படியாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை கடந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்குகளை விட குறைவான வாக்குகளை பெற வைத்து விட வேண்டும் என்ற அஜெண்டாவோடு எல்லோரும் வேலை செய்து கொண்டிருப்பது தெளிவாக தெரிகிறது. எத்தனை எத்தனை அவதூறுகளை பரப்பினாலும், எத்தனை எத்தனை போலியான கட்டமைப்புகளை நீங்கள் கட்ட வேண்டும் என்று நினைத்தாலும் அத்தனை கட்டமைப்புகளும் உடைந்து நொறுங்கும். இந்த சந்திப்பு ஒரு சாதாரண சந்திப்பு, இதை வந்து போட்டு இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை காட்டாத ஊடகங்கள் இந்த சந்திப்பின் மூலமாக காட்டுகிறது இல்லையா? நாம் தமிழர் கட்சி மீது காழ்ப்புணர்ச்சியில் வன்மத்தில் இருந்தவர்களுக்கு அந்த வன்மம் மேலும் அதிகரிக்கிறது இல்லையா? அந்த வகையில் எங்களுக்கு மகிழ்ச்சி.